வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் கண்ணனை ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு வராங்க. விஸ்வநாதன் வந்து எல்லாரும் கூப்பிட்டு சொல்கிறாரு, அங்கே வேலை செய்கிறவங்களாம் எனக்கு அப்புறம் அர்ஜுன் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான், அதுக்கப்புறமா கண்ணன் இவன் என்னோடய பையன், இவன் இந்த இடத்துல வைஸ் சேர்மனாக வந்து சேர்ந்துருக்கான், எனக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த பிஸ்னஸை பார்த்துக்குவாங்கன்ட்டு எல்லாருக்கிட்ட சொன்னோன்னே எல்லாருமே கைத்தட்டி சந்தோஷப்பட்டுட்டு வந்து வாழ்த்து சொல்கிறாங்க. கண்ணன் இவங்க அப்பா அவங்க அண்ணி அண்ணா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாரு. உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டு சேரில் உட்கார வச்சுட்டு இவர் வாழ்த்து சொல்கிறாரு. விஸ்வநாதன் வெளியில் வராரு. அப்போது பல்லவி வந்து நன்றி சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட பேச்சை காப்பாற்றிட்டீங்க, நீங்கள் தான் அவரை பெரிய ஆள் ஆக்கணும்னு சொன்னோன்னே சரிமான்ட்டு அவர் கிளம்புறாரு. இதுக்கு மேலே இந்த இடத்துல யாருமே வரக்கூடாது, நான் மட்டும்தான் இந்த இடத்துல நிர்வாகம் பண்ண, கொஞ்ச நாள் ஆகட்டும், இது என் கைக்கு வரட்டும், மொத்தமாக உன்னோட பையனை வச்சு உன்னை நான் நடு ரோட்டில் நிற்க வைக்கிறேன்ட்டு இவங்க சிரிக்கிறாங்க. கண்ணனுக்கு பார்வதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இப்போ நீ இந்த இடத்துல சேர்மனாக வந்திருக்க, இந்த இடத்துல இந்த வேலையெல்லாம் கற்றுக்கிட்டு நீ நல்ல பையனா பெரிய ஆளாக வரணுன்ட்டு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு பயமாக இருக்குது அப்படின்ட்டு ஸ்கூலுக்கு வந்த மாதிரி பயமாக இருக்குதுன்னு சொல்கிறாரு அவர். அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது, நீ பெரிய பையன் தைரியமாக இருக்கணும்னு இவங்க அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பல்லவி வராங்க, வீட்டுக்கு கிளம்பலாமான்ட்டு அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா அங்கே அவங்க அப்பா அவங்க அண்ணனும் வராங்க, வந்து உக்காடுறாங்க. இவங்க பிஸ்னஸ் பற்றி பேசுகிறாங்க, யார் யார் எந்தெந்த கம்பெனிங்க நம்ம எவ்வளோ எவ்வளோ செஞ்சு கொடுத்தாக்கா நமக்கு அதில் எவ்வளோ லாபம் வரும் நஷ்டம் வரலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுக்கிட்டு கண்ணன் கொட்டாவி விட்றாரு ஒரு பக்கம், அவரை இவங்களும் கவனிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு கண்ணன் கிட்டே கேட்குறாங்க, நாம் மற்றவங்க கிட்ட செஞ்சு கொடுத்தோம்னாக்கா எப்படி எப்படி வாங்கலாம் எப்படி கொடுக்கலான்ட்டுலாம் அவர் கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, 10 லட்சம் கொடுத்து வாங்கிடும்பான்ட்டு, அது நமக்கு லாஸ் ஆகுண்டான்னு சொல்லும்போது முதல்ல லாஸ் ஆகலாம், ஆனால் அதுக்கப்புறமா எல்லாரும் நம்ம கொடுப்பாங்களே அப்போ நமக்கு அது லாபம் தான் சொல்லும் போது இவர் சிரிக்கிறாரு. முதல்ல நீ அண்ணங்கிட்ட வேலை கற்றுக்கோ, அதுக்கப்புறம் பார்க்கலான்ட்டு அவர் சொல்லிட்டு போகிறாரு. இவர் வேலை கற்றுக் கொடுக்கறதுக்கு வந்தாக்கா அவருக்கு கொட்டாவி வருது, தூக்கம் வருது. என்னடா அது வேலை கற்றுக்கிறத விட்டு தூங்கிட்டு இருக்கேன்ட்டு நீ எப்படி என்ன இவ்வளோ தூரம் செஞ்சுக்கிட்டு இருக்க, எனக்கு இங்கே வந்தவொடனே ஏசியில் அமைதியாக இருக்கிறது தூக்கம் வருதுன்னு சொல்லி அவர் சிரிக்கிறாரு. அதனால் சரி நான் சாப்பிடலாமான்னு சொன்னோன்னே அவர் கூட்டிகிட்டு சாப்பிட்றதுக்கு கிளம்புறாரு. உள்ள மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல அஞ்சலியோட அப்பா ரிசப்ஷனில் வந்து கேட்குறாரு, விஷ்ணு தானே பார்க்கணுன்னுட்டு. அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, உங்களை பார்க்குறதுக்காக சீனியர் சக்கரவர்த்தி வக்கீல் வந்திருக்காருன்னுட்டு, காக்க வைங்க எங்கே நான் மீட்டிங் முடிச்சுட்டு வந்து பார்க்குறேன்ட்டு அவர் சொல்லி அனுப்புகிறாரு. அவரும் ரொம்ப நேரமாக வந்து காத்துக்கிட்டு இருக்காரு. மீட்டிங்கெல்லாம் முடிஞ்சு இவரை உள்ளே கூப்பிட்றாங்க. நான் எதுக்காக வந்திருக்கேன்னு தெரியுமா, என்னை அவமானப்படுத்தி அவங்க இடத்த தேடி வந்தானிட்டு. இவர் வந்தோடனே எடுத்தங்கவுத்தன்னு கோவப்படுறாரு. எதுக்காக வந்தீங்க என்ன விஷயம்னு கேட்டால் நான் எதுக்காக வந்திருக்கேன்ட்டு உனக்கு தெரியாதான்ட்டு அவர் கேட்குறாரு. சரி சொல்லுங்கன்னு சொன்னோன், என் பொண்ணு உன்னோட பையனை காதலிக்கிறாங்க, இது உனக்கு தெரியாதான்னு கேட்டவொடனே, என் பொண்ணு மாத்திரை குடிச்சி அட்மிட்டெல்லாம் ஆகிட்டு வந்தாலும் அது உனக்கு தெரியாதான்னு கேட்டவொடனே அதுக்கு நீங்கள் தானே காரணம்ட்டு, அதனால தான் எல்லாருமே என்னை கேள்வி கேட்குறாங்க, பிரச்சனையாகி போச்சு, அதனால் உன்னோட பையனுக்கும் என்னோடய பொண்ணுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன், நீ என்னோடய பொண்ணு கேட்டு எங்கள் வீட்டுக்கு வரேன்ட்டு இவர் கேட்குறாரு. அதை கேட்டுட்டு அவர் முடியாதுன்னு சொல்கிறாரு. ஏன் முடியாது, உன்னோட பையன் இல்லைன்னு சொன்னோன்னே அவன் என் பையன் இல்லைன்ட்டு தலைமொழிவிட்டு, அதனால் அவனுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, உங்கள் இஷ்டம், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிங்கன்ட்டு. அதை கேட்டு இவர் ஷாக் ஆகுறாரு. அது எப்படி நான் உன்னோட பையனுக்கு என்னோடய பொண்ணுக்கும் நீ இல்லாமல் உன் குடும்பம் இல்லாமல் நான் கல்யாணம் பண்ணி வைக்க முடியும், அப்போ என்னோடய ஸ்டேட்டஸும் மற்றவங்கள என்னை பற்றி என்ன பேசுவாங்க, நீ கண்டிப்பாக வந்துட்டு பொண்ணை கேட்டு என் வீட்டில் வந்து கல்யாணத்தில் குடும்பத்தில் நீ வந்து கலந்துக்கணும்னு சொல்லும்போது இவர் மாட்டேன்றாரு.
உன்னை மதித்து நான் இங்கே வந்து கூப்பிட்றேன், என்னை அவமானப்படுத்துறியா? நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? எனக்காக வந்து க்யூவில் நின்றுட்டு இருப்பாங்க, உனக்காக நான் வந்து இங்கே உன் பையனுக்காகவும் வந்து பேச வந்தால் நீ என்னை அவமானப்படுத்துறியான்ட்டு அஞ்சலியோட அப்பா திட்டி சண்டை போடுறாரு. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி உங்கள் இஷ்டம், நீங்கள் கத்திட்டு போங்க, உங்ககிட்டலாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை, எனக்கு வேலை இருக்குதுன்ட்டு இவர் சொல்கிறாரு. சரி நீ வரமாட்டேன்னு சொல்கிறானா, நான் உன்னை வர வைப்பேன், நீ வந்துட்டு அந்த கல்யாணத்தில் நீ கலந்துக்கோ, நான் எப்படி வர வைக்கிறேன்னு பாருன்னுட்டு அவர் சவால் விட்டுட்டு போகிறாரு. அதுக்கப்புறமா அர்ஜுன் கேட்குறாரு, நம்ம தம்பிக்காக இறங்கி போகலான்னு சொல்லும்போது அவன் என் பையனே இல்லைன்னு ஆயிடுச்சு, நமக்கும் அந்த வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் அவனை பற்றி நீ பேசாதன்ட்டு அவங்க அப்பா அர்ஜுன் கிட்ட கோவப்படுறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.